ஒரு மருந்து மாறி குரு வரப்போகிறார் ஏன் அப்படின்னா உங்க சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிருவார் அப்ப கரெக்டா குரு உங்க ராசியை பார்ப்பார் அஞ்சாமிடம் இருந்து குலதெய்வம் சொல்றோம் அப்ப குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்யும் குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்க கூட இருக்கும் அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கலாம் வருடம் முழுவதும் இந்த குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களை நீங்க போய் வழிபாடோ பரிகாரங்களோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது பழிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதீத நன்மைகளையும் உங்களுடைய பாவங்கள் விலகி அது யோகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் திருச்சிற்றம்பலம் தென்னாருடைய சிவனையை போற்றி என்னாட்டவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போகிறார் அதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவரோட ஒரு சுப கிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கிறது நம்ம

பெயர் வாங்கும் அதே போல் அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்கள் ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போகலாம் என்ன தசாபுத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதனராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்கிறேன் அந்த துறைகளில் நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டியூட் சம்மந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் ஃபினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகளிலாம் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் டிரான்ஸ்பர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்பலன்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது அடுத்தது இது சார்ந்த துறைகள் மட்டும் இல்லாம இந்த ராசியில் இருக்கக்கூடிய உங்க ஜாதத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்குண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் அது நான் என்னென்ன அப்படிங்கறது நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவங்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் கும்ப ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம் கும்ப ராசிக்கு ஏழரை சனினால இந்த ஜென்ம சனி அதுலயும் பாத்தீங்கன்னா ரொம்ப பாடாப்படுத்தி எடுத்திருக்கும் ஒரு மருந்து மாறி குரு வரப்போகிறார் ஏன் அப்படின்னா உங்க சனி பகவான் உங்க ராசியிலிருந்து மீன ராசிக்கு போயிடுவார் அப்ப கரெக்டா குரு உங்க ராசியை பார்ப்பார் அப்ப எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கு அஞ்சாம் வீட்டை பாக்குறாரு இது கும்ப ராசிக்கும் எடுத்துக்கலாம் கும்ப லக்னத்துக்கும் எடுத்துக்கலாம் அப்போ ஐந்தில் குரு வரக்கூடிய காலகட்டங்கள்ல பெரும் பணம் வரும் தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் நிறைய பேரினுடைய நல்ல தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குரு ராசியை பார்த்தால் நல்ல நண்பர்கள் நல்ல மனிதர்களுடைய தொடர்பு ஸ்பிரிச்சுவல் லைன்ல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல சக்சஸ் கொடுப்பது தெய்வ அனுகிரகம் கூடவே தெய்வங்கள் இருந்து காப்பாத்தும் அப்படிங்கறதா இந்த அஞ்சாம் இடத்துல குரு இருக்கிறதுக்கு உண்டான பலன் இரண்டாவது அஞ்சாம் இடங்கிறது குலதெய்வம்னு சொல்றோம் அப்ப குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு உதவி செய்யும் குலதெய்வம் இந்த வருடம் முழுவதும் உங்க கூட இருக்கும் அப்படிங்கறதையும் நம்ம எடுத்துக்கலாம் இந்த ஏழரை சனி மூலமாக நிறைய இழந்திருந்தாலும் கூட இந்த இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது இரண்டுங்கிறதா வந்து பண வரவு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பொருளாதார வளர்ச்சி அப்போ ஒருத்தர் பொருளாதாரம் பணம் இருந்தாலும் ஒரு நிம்மதி இருக்கும் இல்லையா அப்ப அவர் அஞ்சாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் பண வரவு பொருளாதார வளர்ச்சி உண்டு அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியாகி ஐந்துக்கு வரும் பொழுது அதீத லாபங்களை ஏற்படுத்தி கொடுப்பார் ஏதாவது ஒரு வழியில உங்களுக்கு அதீத லாபங்கள் மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது தங்கம் சேருவது நகை சேருவது அதே போல பாத்துட்டீங்கன்னா வெள்ளி சேருவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஒரு பொருள் வாங்குவது இதெல்லாமே நிச்சயமாக நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இது வந்து இந்த அதிபதிகள் இந்த இடத்துல இருந்தால் நடக்கக்கூடிய பள்ளன்னு நம்ம சொல்றோம் அடுத்தது குரு பாருங்க உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்ப்பாரு உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு லக்னத்தை பார்ப்பாரு அடுத்தது ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார் அப்போ ஒன்பது பதினொன்னு தொடர்பு ஏற்பட்டாலே எது மாதிரி இருக்குங்க பூர்வீக சொத்து பூர்வீக சொத்து மூலமாக லாபங்கள் கிடைப்பது இது போல இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு இந்த குரு மூலமாக நல்ல லாபத்தையும் நல்ல வர வளர்ச்சியை பார்த்தா இந்த குரு பகவான் கொடுக்க போகிறார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு இதெல்லாமே ஒரு பொதுவா கொடுத்தாலும் கூட இப்ப நான் படி இந்த சார்ட்ல இருக்கக்கூடிய ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல உங்க ஜாதகத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க அது ரீதியாக உங்களுக்கு நன்மைகளை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் இப்போ முதல்ல சனி பகவான் இந்த சனி பகவான் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள்ல எங்க இருந்தாலும் சரி பெயர் புகழ் மதிப்பு ஒரு இடமாற்றம் ஒரு ப்ரமோஷன் கிடைப்பது ஒரு டிரான்ஸ்பர் கிடைப்பது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் இத்தனை நாள் வந்து உங்களுக்கு ஏழரை சனி எல்லாம் அவமானப்படுத்தி இருப்பாங்க அசிங்கப்படுத்தி இருப்பாங்க தலை குடிஞ்சிருக்கீங்க ஆனால் சனி குருவை பார்க்கக்கூடிய காலகட்டத்தை பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம் ஆனா உங்களுக்கு சனி லக்னாதிபதியாக இருக்கிறதுனால பெயர் புகழை கொடுக்காம போகவே மாட்டார் அப்ப அவரே வந்து உங்களுக்கு பனிரெண்டாம் அதிபதியும் ஆகறதுனால உங்களுக்கு பயணத்தின் மூலமாக பண வரவு நன்மைகள் கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யமாக இருப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் அதே போல பன்னிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தீர்த்த யாத்திரை சொல்றோம் அப்ப தீர்த்த யாத்திரை செய்வது கோவில் கட்டுமான பணிக்கு உதவி உதவுவது இது போல விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க செவ்வாய் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி இவரை குரு பார்த்தால் குரு செவ்வாயை பார்த்தால் பொதுவா சொல்லக்கூடிய பலன் என்னன்னு பாத்தீங்கன்னா குரு மங்கள யோகம் வீடு மனை சொத்து சொகங்கள் வாங்குவது வண்டி வாகனங்கள் வாங்குவது உயர் பதிவுகள் கிடைப்பது சூப்பர்வைசிங் பண்றதுக்கு உண்டான அமைப்பு ஒரு ஒரு புற இடத்துல இருந்து இன்னொரு இடமாற்றம் பண்றது ஒரு ஸ்டேஜ் ஒரு படி அதிகமா வர்றது இது குரு செவ்வாயை பார்த்தால் நடப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு இது பொதுவா நடக்கும் அதே போல உங்க ராசிக்கு அவர் மூணு மற்றும் பத்தாம் அதிபதி ஆகிறதுனால நிச்சயமாக காரியங்கள் கை கூடி வருவது நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது அதே போல அவரே உங்களுக்கு பத்தாம் அதிபதியாக இருக்கிறதுனால பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் மட்டும் கிடையாது கர்மாவை சொல்லக்கூடியது உங்க முற்பிறவியினுடைய கர்ம மூட்டை என்ன அப்படிங்கறத பார்க்கறதா அந்த பத்தாம் இடமும் பத்தாம் இடத்து அதிபதியும் அப்ப அவர் செவ்வாயா இருக்கிறதுனால அஹ் உங்க ஜாதத்துல பாத்துட்டு இந்த தோஷங்கள் இருக்குங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது இந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா சொல்லிட்டு போல் இல்லைங்களா இந்த காலகட்டங்கள்ல செவ்வாய குரு பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்க போய் வழிபாடோ பரிகாரங்களோ பண்ணீங்கன்னா நிச்சயமாக அது பழிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் அதீத நன்மைகளையும் உங்களுடைய பாவங்கள் விலகி அது யோகமாக மாறுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழிலையும் சொல்றதுனால தொழில நல்ல லாபங்கள் புதிய தொழில் தொடங்குவதற்குண்டான வாய்ப்புகள் தொழில புதிய நண்பர்களுடைய தொடர்பு புதிய கிளை கிளைகள் ஏற்படுத்திக் கொள்வது தொழில்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கறது மாற்றம் இல்ல அடுத்தது சுக்கரன் இந்த சுக்கரன் யார் உங்க ராசிக்கு நாலு மற்றும் ஒன்பதாம் அதிபதி தாய் மற்றும் தந்தை இவங்க இருவருமே உங்களுக்கு சுக்கரன் தான் கொடுக்க போகிறார் அப்போ பொதுவா பாருங்க குரு சுக்கரனை பார்த்தால் குரு சுக்கரன் ஜாதகத்துல பார்த்தாலே கோடீஸ்வர யோகம்னு சொல்லுவோம் செயற்கையோ பார்வையோ இதுதான் கண்டிப்பாக இந்த பிறவில அவங்களுக்கு பணத்துக்கு குறைவே இருக்காது தெய்வ கடாட்சம் உள்ளவங்க லக்ஷ்மி கடாட்சம் உள்ளவங்க லக்ஸரியா வாழக்கூடியவங்க எங்க போனாலும் பெயர் புகழோட இருப்பாங்க விழுந்தாலும் கூட உடனே எழுந்து வரக்கூடிய தன்மை இந்த குரு பார்த்தால் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு பொதுவா ஒரு அமைப்பு இருந்தாலும் கூட ஜாதகத்துல உங்களுக்கு குரு இந்த காலகட்டங்கள பார்த்து விட்டால் நிச்சயமாக தாயினுடைய சொத்துக்கள் தந்தை சொத்துக்கள் பூர்வீக சொத்துக்கள் அவர்கள் மூலமாக வரக்கூடிய உதவிகள் நன்மைகள் இதெல்லாமே கிடைக்கும் வீடு சொத்துக்கள் வண்டி வாகன யோகங்கள் தனிப்பட்ட முறையில் நீங்க வாங்குவதற்குண்டான வாய்ப்புகள் நல்ல ஆரோக்கியம் தாய் தந்தையருக்கு மருத்துவ செலவுகள் குறைவது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வி சொல்றதுனால உயர்கல்வி படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் வெளிநாடு வெளியூர் போய் படிப்பதற்குண்டான வாய்ப்புகள் நல்ல குரு அமைஞ்சு வருவது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா அதை தீர்த்து வைக்கிறதுக்கு ஒரு நண்பர்கள் மூலமாகவோ ஒரு குருமா குருநாதர்கள் மூலமாக ஒரு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க புதன் பகவான் இந்த புதனை குரு பார்த்து விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் குடும்ப ஒற்றுமை ரொம்ப வருஷமா குலதெய்வம் தெரியாம இருக்கு குலதெய்வம் தெரிஞ்சு எங்களால் வழிபாடு பண்ண முடியல குலதெய்வ கோயிலுக்கு போனாலே பிரச்சனையா இருக்குது என்ன தெரியல நிறைய குலதெய்வம் சார்ந்த குறைகள் இருந்தால் நிச்சயமாக இந்த குரு பார்த்து விட்டால் இந்த குருவை தொடர்பு ஏற்படுத்தி கொண்டு விட்டால் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வருடம் குல தெய்வம் உங்க வீட்டுல வாசம் பண்ணும் குல தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும் குல தெய்வம் தோஷம் விலகி அது யோகமாக மாறும் குடும்பத்துல குழந்தை பிறப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் குடும்ப ஒற்றுமை அதிர்ஷ்டங்கள் பெறுகிறது இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இந்த குரு புதனை பார்க்கக்கூடிய காலகட்டங்களை அப்ப அவரே எட்டாம் அதிபதி மாறாரு இல்லையா அப்ப திடீர் பணவரவு திடீர் அதிர்ஷ்டங்கள் விபரீத ராஜ யோகங்கள் பினாமி பணம் பிளாக் மணி வர்றது ஷேர் மார்க்கெட் மூலமாக சிறிய உழைப்பு மூலமாக பெரும் பணம் வர்றது இதெல்லாம் எட்டாம் இடம் தான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் தான் இந்த குரு புதன் சேர்க்கை அப்படிங்கறது நம்ம சொல்றோம் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு ஏழாம் அதிபதின்னு சொல்லக்கூடிய சூரியன் இந்த சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த ஸ்டார்ட் கொடுக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக திருமணம் நடந்தே தீரும் எதிர்பார்த்தபடி எதிர்பார்த்த வரன் நீங்க நினைத்து பார்க்கிறத விட நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு குடும்பமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் கொண்டு கண்டிப்பா திருமணம் நடந்தே தீரும் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் கூட அதுல இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாமே விலகி புதிய கிளைகளோ புதிய பிரான்சஸோ அதுல இருந்து ஒரு புதிய புதிய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது தொழில் ரீதியாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கறதுல மாற்றம் கிடையாது ஏழாம் மடங்கு வியாபாரம்னு சொல்றோம் அப்ப வியாபாரத்துல நல்ல லாபங்கள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதே பண வரவுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார் இது எல்லாமே ஜாதகத்துல தசாவுத்தி படி அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு தசாவுத்தி கூட நல்லா இருந்தா நான் சொல்வதை விட இருநூறு மடங்கு கூட உங்களுக்கு ஜாதகத்துல பலன் கிடைப்பது நல்ல பலன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் ஸ்ரீ நரசிம்மதிவீங்களே சரணம்